எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Dosa இந்த பேர் கேட்காம நமக்கு ஒரு நாள் கூட போகாது. இன்னைக்கு இந்த தோசையை ஒரு ஹெல்த்தி வெர்ஷனா சிறுதானியம் வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வரகரிசி மசாலா தோசை. இந்த ரெசிபிக்கு நான் 1 கப் வரகரிசி எடுத்திருக்கேன். இது கூட 1/4 கப் உளுத்தம்பருப்பு, 1/4 கப் அவல், 2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா 2-3 தடவை கழுவி தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு 6 மணி நேரம் ஊற வைங்க. 6 மணி நேரம் ஊறினதும் தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளோ நல்லா விழுதாக அரைப்பட்டிருக்குன்னு. வேற போலுக்கு மாற்றி வச்சிடலாம். மாவை ஒரு 8 மணி நேரம் புளிக்க வைக்கணும். நீங்கள் நைட்டு மாவு அரைச்சி வச்சிங்கன்னா காலையில் செய்ய சரியாக இருக்கும். உருளைக்கிழங்கு மசாலா செய்ய ஒரு அகலமான கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு பருப்பு சிவக்க வறுப்பட்டதும் அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், பொடுச நறுக்குன 2 வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கினதும் பொடுசா நறுக்குன ஒரு துண்டு இஞ்சி, 4 கீர்ன பச்சை மிளகாய், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடுத்து 2 தக்காளியை பொடுசா நறுக்கி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது கூட 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து தக்காளி கரையிற வரைக்கும் வதக்குங்க. இப்போ 5 உருளைக்கிழங்க வேக வச்சு நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு மேஷர் வச்சு உருளைக்கிழங்க நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சதும் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஈவனாக கலந்துக்கலாம். கடைசியாக நறுக்கின கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். தோசைக்கு கிழங்கு மசாலா தயாராகிடுச்சு. எடுத்து தனியாக வச்சிடலாம். பாருங்க, மாவு நல்லா புளிச்சிருக்கு. 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். ஒரு தவாவை சூடாக்கி கொஞ்சமாக நெய் தடவி ஒரு கரண்டி வரகரிசி தோசை மாவு எடுத்து மெதுவாக ஊற்றி மெலிசாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. நம்ம அரைச்ச மாவு அளவுக்கு நமக்கு 8 dosai வரும். கொஞ்சம் நெய்யை dosai சுற்றியும் மேலேயும் ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு வேக விடலாம். அந்த பக்கமும் வெந்ததும் மறுபடி திருப்பி விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மசாலாவை எடுத்து dosai நடுவில் வச்சு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. மெதுவாக மடித்து தவாலேருந்து எடுத்துட்டு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான வரகரிசி மசாலா தோசை தயாராகிடுச்சு. சூடாக உங்களுக்கு பிடிச்ச சாம்பார் சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.